உங்கள் வாழ்க்கையின் பதில்கள் மறைந்திருக்கிறதா? காதல், திருமணம், தொழில், பணம், டாரோட் கார்ட், ஜோதிடம், உங்கள் எதிர்காலத்திற்கு தெளிவிற்கு தொடர்பு கொள்ள.
This is Sumathi, Reiki master, tarot astrologer, life coach.
Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஃபுல் மூன் டேக்கான ப்ரெடிக்ஷன் பார்க்குறோம். டிவைன் உங்களுக்கு என்ன கைடன்ஸ் blessings தராங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். உங்களோட ப்ரேயர் என்ன, அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். உங்களோட காட் காடஸ் குருமார்களை நீங்கள் வந்து மனதில் நிறுத்துங்க. ஏஞ்சல்ஸ் வழிபாடு பண்ணுறீங்கன்னா ஏஞ்சலை மனதில் நிறுத்துங்க. குருமார்களோட blessings வாங்குங்க. சரி, யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்க. உங்களுக்கு சீக்கிரமே நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க ஏதோ ஒரு வேலை வாய்ப்புக்காக ஒருத்தர்கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வரணும். சில பேர்கிட்டேருந்து வந்து ப்ரப்போசல் எதிர்பார்த்துருக்கீங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல ப்ரப்போசல் வரலாம். ஓகேவா? மெசேஜ்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான பாசிட்டிவான மெசேஜ் நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து இது அதாவது ரீயூனியன் மாதிரி தெரியுது. உங்கள் இப்போ பார்க்குறது நீங்கள் வந்து லவர்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா திருமணமானவங்க பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் நபர் உங்ககிட்ட வந்து சில வாக்குவாதங்கள் இல்லை ஏதாவது ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால நீங்கள் வந்து இப்போ பிரிஞ்சிருக்கீங்க. அவங்க திரும்ப உங்ககிட்ட ரீயூனியன் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் மோஸ்ட் ஆஃப் the கேள்வியாக இருக்குது. ஓகேவா? அண்ட் ஒரு சிலருக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் வரணும், ஒரு நீங்கள் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்க ஜாபை விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்க மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து இன்டர்வியூ ஏதாவது அட்டன் பண்ணியிருக்கலாம். அங்கேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரப்போசல் ஆஃபர் வருமானட்டு வெயிட் பண்ணுறீங்க. இது ஒரு சிலருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பர்சன் உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்டெபிளான ஒரு சப்போர்ட் கொடுப்பாங்களா? Financial support and emotional support ரெண்டுமே நான் எனக்கு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை ரொம்ப ஹர்ட் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்குறாங்க. அவங்க இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு இது பண்ணி அவங்க வந்து பாசிட்டிவ் ஆகிட்டு வருவாங்களா? அவங்கக்கிட்டேருந்து நான் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்குமா? எல்லா விதத்திலும் அவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது உங்களோட அந்த கனவு. ஓகேவா? டிவைன் கிட்ட நீங்கள் வைக்கிற ஒரு ரிக்வஸ்ட்டாக இருக்குது. ரெண்டு விஷயத்துலையுமே imbalance, love life and financial, சில ரெண்டு விஷயத்துலையுமே டிசிஷன் மேக்கிங் எடுக்க தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு.
அது மட்டும் இல்லை, இப்போது சில பேர் வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஒரு சிலருக்கு சொல்கிறேன், சொத்து தகராறு, அதாவது அவங்களோட ப்ராப்பர்ட்டி உங்கள் கைக்கு வரல, ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயங்கள்ல சில பேருக்கு வந்து லேகிங் இருக்குது, டிசிஷன் மேக்கிங் எடுக்க தெரியல. இது ஒரு சிலருக்கு. உங்களுக்கும் சில பேர் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு ஒரு சிலருக்கு. ஓகேவா? இது கலெக்டிவ்ல வருது, அதனால சொல்கிறேன். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏன் இந்த மன வருத்தம் கஷ்டம் எல்லாம் இருக்குது, உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வந்து தொடர்ந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்ருக்கு, இல்லைனா வந்து தொடர் ஃபெயிலியர் வருது, நல்ல லைஃப் அமைய மாட்டேங்குது அப்படின்னா குலதெய்வத்தோட அனுகிரகம் நான் வாங்கணும். உங்களுக்கு குலதெய்வம் வருத்தமாக இருக்காங்க, ஓகேவா? குலதெய்வத்தோட பிளஸ்ஸிங்ஸ் இல்லை உங்களுக்கு. அவங்க ரொம்ப நீங்கள் உங்களுக்கு நடந்த சில விஷயங்கள்னால நீங்கள் அவங்கள மறந்துட்டீங்க, அவங்களுக்கும் அந்த வருத்தம் இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணணும். நீங்கள் குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் சரியான விஷயங்கள் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து நினைக்கிற விஷயங்களை அச்சீவ் பண்ண முடியும். இந்த ஃபுல் மூன் டேயில் நீங்கள் வந்து பர்டிகுலர் காடை நீங்கள் ப்ரே பண்ணுறீங்க, அவங்கள சரியாக கவனிக்கல அப்படின்னா அதை போய் பண்ணுங்கள். ஓகே, உங்களோட 7 சக்ரா இம்பேலன்ஸில் இருக்குது, உங்களோட ஆரா இம்பேலன்ஸில் இருக்குது, உங்களோட எனர்ஜி ரொம்ப லாஸ் பண்ணியிருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்காக நீ நிறைய ட்ரை பண்ணி நிறைய லாஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய அவங்களுக்காக சில பேர் வந்து பொருள் நஷ்டம் கூட ஆயிருக்கலாம், மணி கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, நிறைய அவங்களுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அதே நேரத்தில் மணி கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இப்போ நீங்கள் ஆக்ஷன் எடுக்கணும். இந்த ஃபுல் மூன் டேயில் உங்களுக்கு உங்களோட குலதெய்வம், நீங்கள் வணங்குற அந்த தேவதைகள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏஞ்சல்ஸ் ஆக்ஷன் எடு, நீ வந்து உன்னோட ஆரா சக்ரா பவர் வந்து அதாவது உனக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்தன் இல்லாமல் நீ இருந்தேன்னா நீ வந்து எப்படி வந்து அச்சீவ் பண்ணுவ, அதனால் உன்னை இதில் வந்து நீ வந்து ஸ்டெபிள் பண்ணிக்கோ. உன்னோட எனர்ஜியை வந்து லாஸ் பண்ணிகிட்ருக்க, ரொம்ப எமோஷ்னல் லாக் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் நீங்கள் கடகம், விருச்சிகம், மீனம், கன்னி, மகரம், ரிஷபம், மிதுனம், துலாம், கும்பம், இந்த 9 ராசி லக்னத்தில் அதிகமாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு நீங்கள் இந்த சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு பொருந்தும். அதனால் இந்த ராசி லக்னம் நான் இல்லை, ஆனால் சுச்சுவேஷன் பொருந்திருக்குன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கான மெசேஜ் தான், அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. அது இன்னும் கொஞ்சம் இந்த பிரச்சனையில் இந்த ராசி லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் சொல்ல வரேன். ஓகேவா? நீங்கள் நிறைய பாஸ்ட் வலிகள் வேதனைகள்லாம் பார்த்துருக்கீங்க. அது இப்போ கூட நீங்கள் வந்து அதுலேருந்து ஹீல் ஆகாமல் அதை பற்றி ஓவராக தாட் ஓட்டுறீங்க, அதுலேயே யோசனை அதிகமாக இருக்குது. சில பேர் குரு வழிபாடு பண்ணுவீங்க, குருமார்கள்கிட்ட சரண்டர் பண்ணிட்டுருக்கீங்க. அது எப்போ நடக்கும்? அது எப்போ நடக்கும்? குரு கிட்ட ஒரு சிலர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து நம்ம குருமார்கள் கிட்ட போயிட்டு நம்மளோட பிரச்சனையாக இதுக்கான சொல்யூஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில யோசனைகள் அந்த ஃபுல் மூன் டே அப்போ உங்களுக்கு வரலாம் நியர்பை. அப்படி வந்துச்சுன்னா அதை செய்யுங்க. ஏன்னா உங்கள் பிரச்சனை, உங்களோட ஜாப் சம்மந்தமான விஷயம், ரிலேஷன்ஷிப்பில் இருக்க பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து தீர்வு இந்த ஹையர் செல்ஃப் மூலமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இவங்களோட வழிகாட்டுதல், இவங்களோட கைடன்ஸில் நீங்கள் ஒரு வேலையை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக 100% சக்ஸஸ் டிவைன் பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா குட் கர்மாவில் நீங்கள் ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கான ப்ளஸ் எனர்ஜி நல்லா பாசிட்டிவாக வேலை செய்யும். உங்களோட மைனஸ் எனர்ஜி உங்களை ஒன்றும் பண்ணாது. உங்களோட மைனஸ் எல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். ஓகேவா? நிறைய பேர் வந்து நீங்கள் உங்களோட வேலையில் அடிக்கடி நீங்கள் ஃபெயிலியர் பார்ப்பீங்க. எந்த வேலையிலையும் கொஞ்சம் ஸ்டெபிலிட்டி இருக்காது. இப்போ வந்து நீங்கள் இதுக்கான அந்த முயற்சிகளை பண்ணுங்கள். இந்த விதத்தில், அதாவது உங்களை சுற்றி இருக்கிற சில சொந்த பந்தங்கள், சில மெயில் எனர்ஜி கூட உங்களுக்கு இந்த ஃபெயிலியரை கொடுப்பாங்க. ஆனால் அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பாங்க, உங்களுக்கு வந்து ஒரு சரியான சப்போர்ட் கிடையாது. ஓகேவா? சில பேர் வந்து கணவன் மனைவியாக இருக்கீங்கன்னா உங்கள் கணவர் உங்ககிட்ட அந்த மாதிரி கொஞ்சம் உங்களை வந்து ஃபேக்காக உங்களை வந்து நம்ப வச்சு கரெக்டான நேரத்துக்கு செய்யாமல் விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறது, நம்மளை இப்படி சிக்க வச்சுட்டாங்களே சொல்லிட்டு வருத்தப்படுவீங்க. அந்த மாதிரி நிறைய உங்களுக்கு ஹோப் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் ஏதாவது நல்ல விஷயங்கள் ஏதாவது பண்ணி அச்சீவ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட இருந்தே கழுத்தெடுப்பாங்கன்னுவாங்களே, அந்த மாதிரி கேஸ் ஒரு சிலருக்கு. இது சில விஷயங்களை நான் மறைச்சி எல்லாம் பேச முடியாது. கார்டில் ரீடிங் வர்றதை நான் கொடுத்து தானே ஆகணும். அப்போ தானே நீங்கள் அலர்ட்டாக இருப்பீங்க. இந்த ஃபுல் மூன் டேல நீங்கள் உங்களை வந்து உங்களோட பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட், உங்களோட பர்சனல் க்ரோத் இதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதை ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் திருமணத்துக்காக தேடிட்டு இருக்கிறது, ஒரு சிலர் திருமணத்துக்காக, சில பேர் வீடு, உங்களோட ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான விஷயங்கள்லாம் மூவ் ஆன் ஆகணும், அதில் ஒரு நல்ல ஒரு செலிப்ரேஷன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் நடக்கும். சில பேர் திருமணத்துக்காக, சில பேர் வந்து வீடு சம்மந்தமான விஷயங்கள் வாங்குறது, விற்கிறது, இதெல்லாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஃபைனான்ஷியல் ABUNDANCE இருக்குது. ஆக்ஷன் எடுங்க, கோபதாபங்களை குறைங்க. அதை குறைச்சிட்டு ஃபேமிலியோட சந்தோஷமாக நிம்மதியாக இருங்க. உங்கள் ஃபேமிலி பாண்டிங் நல்லா இருக்குது. முருகரோட அருள், மைக்கேல் ஏஞ்சலோட பிளெஸ்ஸிங்ஸ், கருப்பசாமி, இந்த மாதிரி பவர்ஃபுல் ப்ரொடெக்ஷன் கார்டெலாம் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு உங்களை வந்து வழிகாட்டுறாங்க. ஓகேவா? கருப்பசாமி, ஐயனார், இவங்களெல்லாம் நீங்கள் ப்ரே பண்ணுறீங்க. அவரை வந்து உங்களோட கட்டுக்களை நான் விடுவிச்சிட்டேன், நீ ஏன் அதுலேயே இருக்க, உன் ஃபேமிலி சந்தோஷமாக இருக்குது, நீ ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, குழந்தைகளோடையும் மனைவி மக்களோடையும் நல்லபடியாக வாழுங்க, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது கொடுக்குறாங்க, சைன் கொடுக்குறாங்க. ஓகேவா?
ஏன் நீங்கள் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறீங்க இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்? சில பேருக்கு வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் 2 கிட்ஸ் இருக்கும், உங்கள் கணவர் இப்போ நீங்கள் பார்க்குறது மனைவியாக இருந்தீங்கன்னா, ஃபீமேலாக இருந்தீங்கன்னா, உங்கள் மேல் உங்ககிட்டலாம் ஏன் சரியாக பேச மாட்டுறாங்க, உங்களுக்கு ஏன் சரியான பாண்டிங் கொடுக்கல, உங்களை ஏன் ஏமாத்துறாங்க? இவங்க செகண்டாக கூட உங்களுக்கு அமைஞ்சிருக்கலாம், ஆனால் இந்த ரிலேஷன்ஷிப்பும் எனக்கு வந்து ரொம்ப தொல்லையாக தான் இருக்குது, எனக்கு வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது அப்படின்னா அது வந்து பிளாக் மேஜிக், மேபி பிளாக் மேஜிக்கோட அந்த இது இருக்குது. கன்ஃபார்ம் பண்ணுறேன், அது பிளாக் மேஜிக்கா இல்லை கர்மாவா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டு விதமாகவும் தெரியுது. ஏன்னா அது செகண்ட் லைஃபாக வந்திருக்கு, கர்மா ரிலேட்டடாகவும் தெரியுது. ஃபஸ்ட்டு பிளாக் மேஜிக் கன்ஃபார்மாக பண்ணி பார்க்குறேன். பிளாக் மேஜிக்னால இந்த உறவு டாக்ஸிக்காக இருக்கா? எஸ், பிளாக் மேஜிக் கன்ஃபார்ம். ஏன்னா இது வந்து உங்கள் குடும்பத்துலேருந்தே யாரோ பண்ணுவாங்க, இல்லைனா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல நடக்குது. ஆனால் தெரிஞ்சவங்க தான். சில பேருக்கு வந்து ஃபாதர் கேரக்டரில் இருக்கிறவங்க, சில பேருக்கு ரெண்டு பேருமே ஃபாதர் அண்ட் மதர் கேரக்டரில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க இந்த மாதிரி விஷயங்கள். நீங்கள் பார்க்குறதுல ஒரு சிலர் வந்து இந்த விஷயம்லாம் எப்போ எனக்கு சரியாகும், சில ஃபீமேல் எனர்ஜி பார்க்குறீங்க, ரொம்ப பேஷனட்டான வேலைகளில் இருப்பீங்க, ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் இருக்கீங்க. உங்களோட அந்த இது வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி வந்து மற்றவங்களை கைட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த வந்து சரின்னு சொன்னீங்கன்னா எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு போஸ்டிங், அந்த மாதிரி ஒரு பொசிஷன்.
என்னோடய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் welcome பண்ணுறேன். வருகிற தைப்பூசத்தன்று உங்களுக்கு தீட்சை கிளாஸஸ் அவைலபிளாக இருக்குது. அன்றைக்கி ஒரு அற்புதமான நாள். அந்த நாளில் நீங்கள் வந்து தீட்சை, குருக்கிட்ட தீட்சை வாங்குறது உங்களோட நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரும். முருகனுடைய அருளால், குருவின் அருளால் உங்களுக்கு எல்லா நலன்களும் வளங்களும் பெற்று நீங்கள் வாழ்ந்திட குருவருள் உங்களை காத்து ரட்சிக்கட்டும். God bless you. இந்த தீட்சை கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறதுக்கு முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். God bless you. குருச்சரணம்.
Friends, இப்போ நீங்கள் பார்க்குறதுல ஒரு சிலர் வந்து உங்களுக்கு சில ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வரும். நிறைய பேர் வந்து உங்களுக்கு பழைய ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு யாராவது வந்து உங்களுக்கு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், உன்னை வந்து அந்த லெவலுக்கு மாற்றிடுவேன், உனக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணுறேன், நிறைய ஃபேக்கான இதெல்லாம் கொடுப்பாங்க. ஓகேவா? அதெல்லாம் நினச்சி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனால தான் இதெல்லாம் கிடைச்சிது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் வருதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இது பண்ணுவீங்க.
இது ஒரு சிலருக்கு வந்து அது ஃபெயிலியர் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஓகேவா? கவனம் தேவை. ஏன்னா அது எல்லாமே வந்து ஒரு சில பேருக்கு காணல் நீர் மாதிரி போயிடும். ஒரு சிலருக்கு கைக்கூடி வரலாம். ஒரு சிலர் வந்து நீங்கள் நிறைய ஃபெயிலியர் பார்த்தீங்கல்ல, அந்த பாஸ்ட் ரெக்கார்ட் மாதிரியே இந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த இருக்கிற வேலையை விட்டுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுன்னு ஓடாதீங்க. இருக்கிற வேலையை கொஞ்சம் ஸ்டெபிள் பண்ணுங்கள். ஏன்னா ஏற்கனவே கொடுத்தது உங்களுக்கு நிறைய blessings இருக்குது. பட் நீங்கள் வந்து சில ரிலேஷன்ஷிப்காக நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அந்த ரிலேஷன்ஷிப்லாம் வந்து ஜுனூன் கிடையாது. ஐ மீன் அவங்க வந்து நம்பகத்தன்மையான நபர் கிடையாது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம் இது. ஓகேவா? இந்த மெசேஜ் வந்து தொடர்ந்து வருது. ஒரு சில பேருக்கு வந்து இது தொடர்ந்து. நீங்களாம் எவ்வளோ நல்ல எவ்வளோ பாக்கியவான் பாருங்கள். நீங்கள் ஏதோ இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனையில் போய் மாட்டிக்காமல் டிவைன் எப்படி எத்தனை வாட்டி உங்களை மெசேஜ் கொடுத்து உங்களை அலர்ட் பண்ணுறாங்க. நல்ல கற்பூரம் மாதிரி இருக்கிற பிள்ளைங்க டப்புன்னு பிடிச்சிக்கணும். ஓகேவா? இது நமக்கான மெசேஜ், நம்ம அலர்ட் ஆகிக்கணும் அப்படின்னு. இன்னும் ஏதாவது ஒரு விஷயம் இதில் முக்கியமாக உங்கள் லைஃபுக்கு எது தேவையோ அதை செஞ்சுட்டு போங்க. தேவையில்லாத விஷயத்தில் போய் மாட்டி கஷ்டப்படாதீங்க. சரி சொல்லுங்களே, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.